வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. குரூப் 4க்கு ரிவிஷனுக்காக ஒரு சூப்பரான ஒரு பிளான் போட்டிருக்கோம். கடந்த 10 வருஷ டிஎன்பிஎஸ்சி பொது தமிழ்ல கேட்கப்பட்ட கேள்விகளை டாபிக் வைஸா சிலபஸ் வைஸா கிட்டத்தட்ட 4000 கேள்விகள் அழகா பிரிச்சு கொடுத்துருக்கோம். ஈஸியா ரிவிஷன் பண்ணிடலாம். டைரக்டான கேள்விகள் கேட்கவும் நிறையவே வாய்ப்பு இருக்கு. எப்படி அப்படின்னு கேக்குறீங்களா? ஒரு உதாரணத்துக்கு நம்ம சிலபஸ்ல 3 பகுதியா பிரிச்சு 51 தலைப்புகள் கொடுத்துருப்பாங்க. இதுல பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு கொடுத்துருப்பான். அதுல வந்து பாருங்களேன், எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இப்ப மரபு கவிதைன்னு எடுத்துக்கிட்டா கடந்த 10 வருஷத்துல 47 கேள்வி கேட்டிருக்காங்க. அதை அப்படியே டெஸ்டா கொடுத்துட்டேன். ஜஸ்ட் அப்படியே நீங்க டெஸ்ட் அடிச்சு பார்த்துக்கலாம். அடுத்தது தமிழின் கடித இலக்கியம் அப்படின்னு இருக்கும் இல்லையா, இதுல 25 கேள்விகள் கடந்த 10 வருஷத்துல கேட்டிருக்காங்க. டெஸ்ட் கொஸ்டினா இருக்கு. இந்த தேவநேய பாவாணர் பாவலர் பெருஞ்சித்திரனா இருக்கு இல்லையா, அதுல 29 கேள்விகள் கடந்த 10 வருஷத்துல கேட்டிருக்காங்க. தமிழகம் ஊரும் பேரும் தோற்றம் மாற்றம் செய்திகள்னு கொடுத்துருப்பாங்க. அதுல 20 கேள்விகள் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி ஒவ்வொரு தலைப்பாவும் தனித்தனியா கொடுத்துருக்காங்க. அதுவும் பாருங்களேன், இந்த சமய பொது உடைமை உணர்த்திய தாயுமானவர், அப்புறம் ராமலிங்க அடிகளார், திருவிக்கலாம் இருக்கும் இல்லையா, இதுல 75 கேள்விங்க. இதுக்கு மேலேயா கொஸ்டின் கேட்டு போறான். நீங்களே யோசித்து பாருங்க, இந்த தலைப்புக்கு 75 கேள்வி எடுத்திருக்கோம். அதை விட ஹைலைட் என்னன்னா, இங்க பாருங்க, சமய முன்னோடிகள்னு சொல்லிட்டு அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருமூலர்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, 84 கேள்விகள் இந்த தலைப்புல கடந்த 10 வருஷத்துல கேட்டிருக்கான். என்ன கேட்டா இதுதான் கேள்வி, மறுபடியும் இதுல இருந்து என்ன மாத்தி கேட்டு போறான், இதே கேள்விதான் திருப்பி வரப்போகுது. அப்ப இதை அடிச்சு பார்த்தா போதுமே, அதுவும் ஒரிஜினல் கேள்வி இல்லையா? சூப்பர். இது மட்டும் இல்லைங்க, இலக்கணத்துக்கும் நம்ம தனித்துவமா கொடுத்துருக்கோம். ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஓரெழுத்து ஒரு மொழின்னு எடுத்துக்கிட்டா 100 கேள்விகள், 20 20 கேள்வியா டெஸ்ட், ஒரு டெஸ்டா 20 கேள்வி. இதே மாதிரி 100 கொஸ்டின் ப்ராக்டிஸ் கொடுத்துருக்கோம். ஓரெழுத்து ஒரு மொழியில புக்லேயே 42 தான் இருக்குது. இதுல நம்ம 100 கொஸ்டின் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கொடுக்கும்போது கண்டிப்பா டைரக்ட் கொஸ்டின் தான். அதுக்கு அடுத்ததா அகரவரிசை. இந்த அகரவரிசை பொறுத்த வரைக்கும் நமக்கு ப்ராக்டிஸ் தான் மஸ்ட். கிட்டத்தட்ட 95 கேள்விகள், 5 டெஸ்ட் லிங்கா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் 20 20 கேள்வியா பிரிச்சு கொடுத்துருக்கோம். இதே மாதிரி இலக்கணத்துல இருக்கிற 20 தலைப்புக்கும் ஒவ்வொரு தலைப்புலையும் மினிமம் 100 150 கேள்விகள் பிராக்டிஸ்ங்க. ஏன்னா இலக்கணம் பொறுத்த வரைக்கும் நமக்கு பிராக்டிஸ் தான் மஸ்ட். இதுல இப்போ எதிர் சொல் வந்து ஒரு 80 கேள்வி போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஓமையால் விளக்கப்பெறும், இதெல்லாம் நம்ம டெஸ்ட்ல ரன் ஆயிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் இந்த டெஸ்ட்ல அப்டேட் பண்ணிடுவாங்க இந்த பேஜ்ல, சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் எல்லாம் எப்படி அட்டன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. இப்ப கூட ரிவிஷன் பண்ணலாம். எப்பதான் ரிவிஷன் பண்ண போறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஜஸ்ட் இதுக்கு முன்னாடி நீங்க படிக்கல சார், நான் ஏதோ பழசு படிச்சேன், டைம் இல்லை அப்படின்றவங்க கூட ஒரு முறை இந்த 4000 கொஸ்டின் ஒர்க் அவுட் பண்ணிட்டு போகும்போது ஏகப்பட்ட கேள்விகள் டைரெக்டாக இருக்கும். கரெக்டு தானுங்க? ஸோ அதனால மறக்காமல் எல்லாருமே ஒரு முறை இந்த டெஸ்ட் எல்லாத்தையும் அட்டன் பண்ணிடுங்க. நான் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் எல்லாம் அந்த 51 தலைப்பையும் அப்டேட் பண்ணிடுவேன். சரிங்களா? நாங்கள் கிட்டத்தட்ட முடிச்சிட்டோம். இங்கே அப்டேட்டிங் ஒர்க் தான் நடந்துட்டு இருக்கு. சரிங்களா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆயிடுங்க. ஏன்னா இப்போ இந்த 51 தலைப்பு நம்ம ஒரே நாளில் ப்ராக்டிஸ் பண்ண முடியாது இல்லைங்களா? ஸோ இப்போ 10 நாள் இருக்குன்னா 10 நாளைக்குமே ஒரு நாளைக்கு 100 கேள்வி 150 கேள்வி நாங்கள் பிரித்து பிரித்து கொடுக்குறோம் டாபிக். சரிங்களா? ஸோ அதனால அந்த டெஸ்ட்டெல்லாம் நீங்கள் அட்டன் பண்ணணும்னா Telegram குரூப்லேயோ அல்லது WhatsApp சேனல்லையோ சேர்ந்துக்கணும். சார் என்கிட்ட Telegram ஆப்பே இல்லை சார், WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருங்க பாருங்க, 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்றீங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. சூப்பர்பா. இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்ன இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா இந்த TNPSC last 10 year old question paper, அதாவது 10 இயர் கொஸ்டின் பேப்பர் அப்படின்னு இருக்கும். என்னது? TNPSC last 10 year question paper அப்படின்னு இருக்குங்க. அதை கிளிக் பண்ணா இங்க டிஸ்பிளேல தெரியுற இந்த பேஜுக்கு வந்துருவீங்க. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 100 கேள்விக்கு மேல அப்டேட் பண்றாங்க. சரிங்களா? இன்னைக்கு நான் ஏதோ ஒரு தலைப்பு இருக்குன்னா நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4-5 தலைப்பு ஆட் ஆயிட்டு இருக்கும். ஏன்னா எக்ஸாம் கிட்ட வந்துருச்சு, ஜஸ்ட் ரிவிஷன் இல்லையா? இன்னைக்கு கூட பார்த்தோம் ஒரு 3 டெஸ்ட் வச்சோம். ஒவ்வொன்றையும் வந்து பார்த்தீங்கன்னா 85 கேள்வி, 75 கேள்வி, 25 கேள்வி. ஸோ அப்படி கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? நாங்கள் வந்து முடிச்சிடுவோம், வேகமாக முடிச்சிடுவோம். நீங்கள் கூடவே ஃபாலோ பண்ணும், அவ்வளோதான்ப்பா. சூப்பருங்க. இப்போ வந்துட்டேன். இப்போ இந்த டெஸ்ட்லாம் எப்படி அடிச்சு பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த டெஸ்ட்டாக இருந்தாலும் இதில் இங்கே பாருங்களேன். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இலக்கணத்துக்கு மட்டும் நாங்கள் என்ன பண்ணியிருப்போம்னா இந்த மாதிரி, ஏன்னா 21 தலைப்பு, ஒவ்வொரு தலைப்புலையும் நாங்கள் 20 20 கேள்வி, ஏன்னா 150 கேள்வி வரைக்கும் உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறோம்னு சொன்னோம். இப்போது ஒரு எழுத்து ஒரு மொழி 100 கேள்வி, 100 கேள்வினா நான் 5 டெஸ்ட்டாக வைக்கிறேன் அப்படின்னா 5ன்னும் போது லிஸ்ட்டு நீட்டாக இருக்கும். அதனால இப்போ நீங்கள் ஓரெழுத்து ஒரு மொழின்னு இருக்கு பார்த்தீங்களா, இதை அப்படியே டச் பண்ணுங்க. இதை டச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆச்சுன்னா பாருங்க, இது கீழே இருக்கிற டெஸ்ட் கொஷின்லாம் இருக்கும். ஸோ நீங்கள் எந்த டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த லைனை கை வைங்க. அதாவது ஓர் எழுத்து ஒரு மொழி ப்ரீவியஸ் இயர் கொஷின் 61லேருந்து 80ன்னு இருக்கா, இதை அப்படியே இங்கே கை வச்சா போதுங்க.
டெஸ்ட் பேஜுக்கு ஓப்பன் ஆகிடும். சொல்றது புரியுதா? இது இலக்கணத்துக்கு மட்டும்தான் இந்த மாதிரி பாக்ஸ் கொடுத்துருப்போம், மற்றதெல்லாம் அப்படியே டாபிக் இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம ஏதாவது ஒரு டெஸ்ட் எழுதி பார்க்கலாமா? இங்கே பாருங்க, இப்போ மரபு கவிதை இதை எடுத்துக்கிறேன். இதில் முடியரசர், வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன் அப்படியே எக்ஸட்ரா எக்ஸட்ரா பேர்லாம் இருக்கும். அந்த நேமை 47 கேள்வி இருக்குது. நான் அந்த பேரை கை வைங்க. ஜஸ்ட் அந்த பேரை கை வச்சிங்கன்னா நம்மளுடைய டெஸ்ட் பேஜுக்கு ஆட்டோமேட்டிக்காக கொண்டு போயிடும். இங்கே வந்துட்டீங்கன்னா இங்கே பாருங்கள், டைட்டிலாக தான் கொடுத்துருப்பேன். அப்படியே கீழே வாங்க. அப்படியே வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட்னு இருக்கும். இந்த டைமுக்கு என்னை கேட்டால் இது பெஸ்ட்டுங்க. ஏன்னா இந்நேரம் நீங்கள் ஃபுல் டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து ஷேடோ பண்ணிலாம் பார்த்துருப்பீங்க. பட் வேகமாக குயிக்காக ரிவிஷன் பண்ணுறதுக்கு தான் ஒரு சோர்ஸ் கிடச்சிருக்காது. அதுக்கு இது பெஸ்ட்டு. எப்படிப்பா அப்படின்னு கேட்டால் பாருங்களேன், ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட்னு கிளிக் பண்ணுங்க. மொத்தம் 47 கேள்வி இருக்குது. இதில் தெளிவாக ஒவ்வொரு தலைப்பாக, இப்போ முடியரசரில் இப்போ 2021 டிஎன்பிஎஸ்சியில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான். இந்த மாதிரி அழகாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதில் பாருங்க, இப்போ என்ன கேட்டிருக்கோம்? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழக அரசு பரிசு பெற்ற முடியரசருடைய காவியம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் என்ன பண்றேன், இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தா ஆப்ஷன் ஏ தேன்மழை அப்படின்னு கை வைக்கிறேங்க. அடக்கடவுளே, தப்பாயிடுச்சுப்பா. இப்போ ஆப்ஷன் ஏ கை வச்சேன், சரியா இருந்தா கிரீன்ல காட்டும். பட் நான் இப்போ ஆப்ஷன் ஏ தேன்மழைன்னு கை வைக்கும் போது தவறு. தவறுனா ரெட்ல ஹைலைட் பண்ணும். உங்க மெசேஜும் சாரி you are ராங்குன்னு சொல்லும். அப்போ இதுக்கு எது சரின்னா எது கிரீன்ல இருக்கோ அது சரி. சூப்பரே. அடுத்த கேள்வி இப்போ பாருங்க, அடுத்த கேள்வி போனால் நெக்ஸ்ட் இங்கே பட்டன் இருக்கும், அதை கை வைங்க. அது கை வச்சிங்கன்னா உங்களுக்கு அடுத்த கேள்வி கேட்கும். இதுல 2022 குரூப் 2ல கேட்டிருக்காங்க, திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டு பெற்றவர் யாருப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப இதுக்கு நான் என்ன பண்றேன், ஆப்ஷன் பி முடியரசர்னு கை வைக்கிறேன். பாருங்க, இப்ப ஆப்ஷன் பி கை வச்சுன்னா சரியா இருந்தா கிரீன்ல காட்டும். கீழே வந்து பாத்தீங்கன்னா well done you are correct அப்படின்னு ஒரு மெசேஜ் வரும். அப்போ கரெக்டா இருந்தா கிரீன்ல மட்டும் காமிச்சிட்டு வெல் டன் you are கரெக்ட்னு சொல்லும். சரிங்களா? தப்பா இருந்தா ரெட்ல ஹைலைட் பண்ணிட்டு அதுக்கு எது சரியோ அதை வந்து பாத்தீங்கன்னா கிரீன்ல கொடுத்துருப்பாங்க. பாருங்க, இந்த 47 கேள்வி ரிவிஷன் தானே பண்றீங்க, ஒரு 5ல இருந்து 10 நிமிஷத்துல அடிச்சு விட்டுருவீங்க. இன்னும் இது ஒன்றும் இல்லை, படிக்கிறீங்க, ஆப்ஷன் கை வைக்கிறீங்க, கரெக்டாக தப்பான்னு தெரிஞ்சுக்கலாம். கட்ட கட்ட கட்டன்னு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் உக்காந்தா போதும், ஒரு டாப்பிக்கை ரிவிஷன் பண்ணிடலாம். சரிங்களா? உக்காந்து மணிக்கணக்கெல்லாம் தேவையில்லை. அப்போ 4000 கேள்வின்றது ரொம்ப ஈஸியாக 10 நாளில் ரிவிஷன் பண்ண முடியும். அப்படி பிளான் பண்ணி தான் நாங்கள் கொடுக்குறோம். யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்கோம், எதுக்கு இதுக்கெல்லாம் காசுலாம் கூட கேட்கல. சரிங்களா? புரியுதுங்களா? ஜஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்க. எங்களுக்கு டவுட்டு சார் எனக்கு புரியலனா இப்போ நம்பர் சொன்ன பார்த்தீங்களா, 9442430457, அந்த நம்பர் கேளுங்க. டெஸ்ட் எடுத்துனா நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் எப்படின்னு. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த டெஸ்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நல்லா நிறைய பேர் வந்து ஆர்வத்தோடு எழுதுனா நான் கடகடன்னு முடிச்சிடுவேன். 10 நாள்ன்றத 5 நாளில் கூட முடிச்சிடலாம். ஏன்னா கொஷின் ரெடியாக இருக்குது, எல்லாமே ப்ரோக்ராம் பண்ணி செட்டாக இருக்குது. நீங்கள் ஆர்வமாக எழுதிங்கன்னா நான் ஒரு நாளைக்கு 200 கொஷின் கூட கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன். புரியுதுங்களா? பட் உங்களுடைய கோஆப்ரேட் தான் இதில் முக்கியம். ஸோ கண்டிப்பாக கோஆப்ரேட் பண்ணுவீங்க. ஏன்னா எக்ஸாம் கிட்ட வந்துட்டு போகிறோம், இப்போ கூடவா பண்ண மாட்டீங்க. சரிப்பா, அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.